Shanmugam bharani சீரியலில் நாளைக்கு ஒரு வேறு லெவல் எபிசோடு வந்திருக்கு. அதுக்கு முன்னாடி வியூஸ் சரியாக போக மாட்டேங்குது. உங்களுக்காக தான் வீடியோ போடுறேன். எவ்வளோக்குள்ள பிடிக்குமோ அவ்வளோக்குள்ள லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா பேச கொஞ்சம் மோட்டிவேட்டிங்காக இருக்கும். ப்ளீஸ் பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பக்கம் சண்முகம் வந்து புத்திசாலித்தனமாக இந்த பக்கம் மாறு வேஷத்தில் வெங்கடேசை வந்து அழைச்சிட்டு வந்துடுறாங்க கோர்ட்டுக்கு. அழைச்சிட்டு வந்தோடனே இந்த பக்கம் விசாரிக்க ஆரம்பிக்கிறாங்க. ரத்னா வந்து ரொம்ப கவலையோடு இருக்காங்க. அந்த சமயத்தில் நீ ஒன்றும் கவலைப்படாத, தைரியமாக இரு அப்படின்னு சொல்லி பரணி வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க. அந்த சமயத்தில் கரெக்டாக வந்து அறிவை அழைச்சிட்டு வந்து அங்கே வந்து நிப்பாட்டுறாங்க. நிப்பாட்டினதுக்கப்புறமா அந்த பக்கம் தான் வெங்கடேஷ் வந்து சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. இந்த மாதிரி அறிவு வந்து மாலதியை வந்து விரும்பினது உண்மைதான் அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே இந்த பக்கம் ரத்னாவுக்கு வந்து அதிர்ச்சி ஆகிடுது. இவ்வளோ தூரம் வந்து போராடி இவன் மாற்றி பேசிட்டானே, இவனை போய் வெங்கடேஷை போய் நம்ம நம்பினது தப்பாக போச்சு அப்படின்னு சொல்லி இந்த பக்கம் வருத்தப்பட்டுக்கிட்டு இருக்கப்ப இதான் சாக்கு, சரியான சந்தர்ப்பம் அப்படின்னு சொல்லிட்டு சண்முகம் அதிரடியாக வந்து டேய் உன்னை நம்பி நான் எவ்வளோ கஷ்டப்பட்டேன், என் தங்கச்சி வாழ்க்கையை இப்படி கேள்விக்குறியாக்கிட்டியே அப்படின்னு சொல்லிட்டு வேகமாக உள்ளே ஓடி வந்து அரி எந்த இடத்துல வந்து எல்லாத்தையும் வந்து சொல்கிறேன்னு சொன்னாரோ அதே இடத்துல எல்லார் முன்னாடியும் வந்து டிஷும் டிஷும்னு அட்டகாசமாக வந்து வெங்கடேசை வெளுத்து எடுக்கிறாங்கன்னே சொல்லலாம். நம்ம சண்முகம் செம்ம மாஸ் காட்டுறாருன்னே சொல்லலாம் அந்த இடத்துல. அதை உடனே டக்குன்னு சண்முகத்தையும் சரி இந்த பக்கம் வெங்கடேஷ் ரெண்டு பேரையும் பிரித்து விட்டுட்டு மேலே உட்காந்துக்கிட்டு இருக்காருல்ல, அவர் அதிரடியாக வந்து சொல்கிறாங்க, என்ன நினச்சிட்டு இருக்கீங்க சண்முகம், நீங்கள் வந்து இப்படி ஒரு விஷயத்தை வந்து இந்த இடத்துல வந்து இவங்க கூட வந்து எல்லாரும் முன்னாடி சண்டை போட்டுக்கிட்டு இருந்தது நீங்கள் செஞ்சது பெரிய தப்பு, அதுக்காக வந்து உங்களுக்கு வந்து தக்க பதிலடி நான் கொடுத்தே தீருவேன் அப்படின்னு சொல்லிட்டு இவரை அழைச்சிட்டு போய் உள்ள தூக்கி அறிவழகனோட சேர்த்து போடுங்க அப்படின்னு சொல்லி அதிரடியாக சொல்லிடுறாங்க. சொன்னதுக்கப்புறமா இந்த பக்கம் வந்து ரத்னாவும் சரி இந்த பக்கம் எல்லாரும் செம கோவத்தில் வந்து வெங்கடேஷ் அந்த பக்கமாக வந்துட்டு இருக்காங்க. வந்தோடனே வந்து நம்ம வச்சு எங்களை ஏமாத்துறது வந்து இதே வே வேலையாக பண்ணிகிட்டு இருக்கல, இருந்தாலும் உன்னை சும்மா விட மாட்டேன், உன்னால் இப்போ அண்ணனும் என்கிட்டேருந்து வந்து பிரிச்சுட்டே இல்லை, மொத்த குடும்பமும் வெங்கடேஷ் கிட்ட வந்து சண்டை போட்டுக்கிட்டு இருக்காங்கன்னே சொல்லலாம். அந்த சமயத்தில் தான் இந்த பக்கம் இன்னும் என்ன பார்த்துக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் ஃபோன் பண்ணி இந்த பக்கம் வைஜெயந்திக்கு வந்து தகவலை வந்து இந்த மாதிரி வந்து சொல்கிறாங்க. இங்கே பாருங்கம்மா, நீங்கள் சொன்னபடியே வந்து இந்த பக்கம் வெங்கடேஷ் வந்து நமக்கு சாதகமாக தான் எல்லா விஷயமும் நம்ம எதிர்பார்க்காத மாதிரி சாதகமாக சொல்லிட்டான் அப்படின்னு சொல்கிறப்ப என்ன சொல்கிறீங்க அப்படின்னா, ஆமாம் மாலதியும் அறிவழகனும் வந்து காதலிச்சது உண்மை தான் அப்படிங்கிற மாதிரி அவன் வந்து நமக்கு சப்போர்ட் பண்ணி பேசிட்டான் அப்படிங்கிறப்ப இது நம்ம எதிர்பார்க்கல. இந்த விஷயம் தெரிஞ்சோன்னே இந்த பக்கம் சண்முகம் சம கோவத்தில் வந்து எல்லார் முன்னாடியும் அடிச்சு விட்டாங்க. அதனால் சண்முகமும் வந்து இப்போ வந்து அறிவழகன் கூட வந்து உள்ளே தான் போயிருக்கான் அப்படின்னு சொல்கிறப்ப, ஆமாம் நடந்த இடத்துல வந்து இது தெரிஞ்சு நடந்துச்சா இல்லை வந்து எதர்ச்சியாக நடந்தா? இல்லைம்மா இவன் மாற்றி பேசுவான்னு அவன் எதிர்பார்க்கலையா, அதனால தான் இப்படி ஒரு கொடுத்துட்டாங்க, அவனும் கோவப்பட்டுட்டான் சண்முகம், எதுக்கும் நம்ம கவனம் வந்து திசை திருப்பக்கூடாது, அந்த சண்முகம் கொஞ்சம் புத்திசாலி, கவனமாக இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி இந்த பக்கம் வைஜெயந்தி வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க. விடுங்கம்மா, எதுவாக இருந்தாலும் நம்ம பார்த்துக்கலாம், நம்ம ஆளுங்க தான் வந்து உள்ளே இருக்காங்களே அப்படின்னு சொல்கிறப்ப சரி சரி இருக்கட்டும், அடுத்தது என்ன நடந்தாலும் எனக்கு உடனுக்குடனே வந்து தகவலை சொல்லு குரு அப்படின்னு சொல்லி குரு கிட்ட வந்து பேசி முடிச்சுட்டு ஃபோனை வச்சிடுறாங்க. வச்சதுக்கப்புறமா இந்த பக்கம் சண்முகத்தை வந்து அழைச்சிட்டு வந்து கையில் வந்து காப்பு போட்டுட்டு அழைச்சிட்டு போயிட்டுருக்க சமயத்தில் முத்துப்பாண்டியால் என்னால் ஒன்றுமே செய்ய முடியல, ஏன் இப்படி பண்ணிட்டான் அப்படின்னு சொல்கிறப்ப வந்து ஒரு நிமிஷம் நான் பேசணும் தனியாக பரணி வந்து கேட்டோன்னே சரி ஒரு அஞ்சு நிமிஷம் த அழைச்சிட்டு போங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் வந்து அறிவழகன் வந்து பிரச்சனையில் வந்து நீயும் உள்ளே போயிட்டியேடா, ஏன்டா இப்படி பண்ணுற, இப்போ யார் வந்து அறிவழகனை வந்து காப்பாற்றுறது, நீ மட்டும் இல்லாமல் நான் தனியாக எப்படி போராட முடியும் அப்படிங்கிற மாதிரி இந்த பக்கம் வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க பரணி. உடனே இங்கே பாரு, நான் தான் வெங்கடேசை வந்து இந்த மாதிரி வந்து பேச சொன்னது அப்படின்னு சொல்கிறப்ப என்ன சொல்கிற நீ, எனக்கு ஒன்றுமே புரிய மாட்டேங்குது அப்படிங்கிறப்ப நான் சொல்கிறத கொஞ்சம் நிதானமாக கேளு, இதுவும் என்னுடைய திட்டத்தில் ஒன்று தான் அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன சொல்கிற சண்முகம், நீ வந்து இப்போ உள்ளே போகிறதுல என்ன, அறிவழகன் நம்ம கூட இல்லை, அதை முதல்ல புரிஞ்சுக்கோ. அந்த பக்கம் ஏற்கனவே வந்து சொல்லியிருக்கான், நம்ம வந்து வெங்கடேஷ் சொன்னபடி பார்த்தா அந்த வைஜெயந்தி என்ன வேணாலும் செய்வா, அறிவழகன் மேலே வந்து ரொம்ப வந்து கவனமாக பாதுகாப்பாக இருக்கணும், அப்போ அவனை பத்திரமா பார்த்துக்கிட்டா அதை மட்டும்தான் ரத்னா வாழ்க்கையில் வந்து சந்தோஷம் வரும். அப்படி இருக்க சூழ்நிலையில் அவனுக்கு நான் அவன் கூட இருந்தால் மட்டும்தானே அவனை வந்து எந்த பிரச்சனையும் இல்லாமல் அவனை வந்து ஆபத்துலேருந்து காப்பாற்ற முடியும். அதுக்காக தான் நான் இப்படி ஒரு பிளான் பண்ணி வச்சுருக்கேன், நீங்கள் ஒன்றும் கவலைப்படாத, நீ வந்து குடும்பத்தை வந்து நல்லபடியாக பத்திரமா பார்த்துக்க, இதை வந்து இந்த விஷயத்தை வெளியில் யாருக்கிட்டேயும் நீ சொல்லிடாத, சொன்னால் சரியாக வராது, எல்லாரும் வந்து ஆளாளுக்கு ஒன்று ஒன்று பேசி என் திட்டத்தை வந்து குழப்பி விட்டுருவாங்க, அதனால் உனக்கு மட்டும் சொல்கிறேன் புரிஞ்சுக்க அப்படின்னு சொல்லிட்டு சரிடா, இருந்தாலும் உன்னை வந்து இந்த மாதிரி வந்து பிரிஞ்சு பார்க்க கஷ்டமாக இருக்கேடா இந்த மாதிரி அப்படின்றப்ப நீ கொஞ்சம் நிதானத்தோட பக்குவமாக யோசி, நீ ஏன் வந்து புத்திசாலி என்னோட, நீ சொல்கிறது எல்லாத்தையும் நான் கேட்டுக்கிட்டு இருக்கேன்ல, இப்போ நான் சொல்கிறத எனக்காக ஒரு தடவை நீ கேளு, தங்கச்சிங்களை பார்த்துக்க அப்படின்னு சொல்லிட்டு சண்முகம் வந்து இந்த பக்கம் உள்ளே அழைச்சிட்டு போகிறாங்க. சண்முகத்தை அழைச்சிட்டு போகிறப்ப அறிவழகனும் வந்து பக்கத்து இடத்துல தான் இருக்காங்க. சாப்பிட்றதுக்காக இந்த பக்கம் வந்து கரெக்டாக அறிவழகன்லேருந்து இந்த பக்கம் சண்முகம் எல்லாரையும் வந்து உள்ளே அழைச்சிட்டு இந்த பக்கமாக வராங்க. வர்றப்ப வந்து சண்முகம் சுற்றி முற்றி யாரால் பிரச்சனை இருக்கும் அப்படின்னு சொல்லி இந்த பக்கம் ஒவ்வொரு ஒவ்வொருத்தர் மேலேயா சந்தேகப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. வர்றப்பயே வந்து சண்முகம் வந்து புத்திசாலித்தனமாக வந்து ஒருத்தர் மேலே மட்டும் சந்தேகம் வருது. அவர் வந்து அறிவழகனை மட்டுமே வந்து பார்த்துட்டு இருக்கனால, ஓ இவன் தான் வந்து வைஜெயந்தியோட ஆளா, சரி விடு, அதான் யார் என்னன்னு தெரியாத வரைக்கும் தான் இந்த சண்முகத்துக்கு வந்து கஷ்டமாக இருக்கும், உள்ளே வந்துட்டேன்ல எப்படி வந்து என்கிட்ட என்னை தாண்டி தான் வந்து நீ வந்து அறிவழகன் தொடரணும் அப்படின்னு சொல்லிட்டு மனசுக்குள்ளே வந்து கரெக்டாக வந்து இந்த பக்கம் பார்த்துட்டு முறைக்கிறாங்க. இவன் எதுக்காக நம்மளை பார்க்குறான் அப்படின்னு சொல்லிட்டு சண்முகத்தையும் ரெண்டு பேரும் புது வில்லனும் நேருக்கு நேர் பார்த்துக்கிறாங்க. இந்த பக்கம் சாப்பாடு ஒவ்வொருத்தருக்காக போட்டுக்கிட்டு இருக்காங்க. அதோட பரபரப்பாக வந்து முடிச்சிருக்காங்க.